வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து சந்தை என்எஸ்சியும் சரி பிஎஸ்சியும் சரி, மும்பை பங்குச்சந்தை, தேசிய பங்குச்சந்தை ரெண்டுமே வந்து சந்தையில் நல்ல சரிவு ஏற்பட்டிருக்கு. As we speak right now around ஒன்றரை மணி நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஒரு two point six five percent two point seven percent டவுனாக இருக்குது. கிட்டத்தட்ட அறநூற்றி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் டவுனு, இருபத்தி நாலாயிரத்தி சொச்சத்தில் இருக்குது. ஸோ அதே மாதிரி மும்பை பங்குச்சந்தையும் டவுனு. ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் எல்லாம் அரௌண்ட் ஃபோர் பர்சன்ட்டுக்கு மேலே டவுனு. மிட் கேப் இண்டெக்ஸ் ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் பர்சன்ட்டுக்கு மேலே டவுனு. எல்லாமே டவுனு. ஏன் ஏன் சந்தை சரிகிறது? அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். மெயின் ரீசன் நீங்கள் எல்லாம் நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க, Iran Israel war escalation. So you know ஈரானில் வந்து ஹமாஸ் லீடர் ஹமாஸ் லீடரை கொன்னாங்க. ஸோ அதை வச்சு ஈரான் வந்து நான் திருப்பி இஸ்ரேலை அடிப்பேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி கொஞ்சம் ஹெஸ்புல்லா மிலிட்டன்ஸ் வந்து லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு வெஸ்ட் ஏஷியா பூராவுமே ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு முக்கிய காரணம். அமெரிக்கா வந்து அவங்களுடைய இப்போ போர்க்கப்பல்களை கல்ஃபுக்கு நகர்த்தி இருக்குது. அதே மாதிரி பிரிட்டன் நகர்த்தி இருக்குது. ஸோ எல்லாருமே ரெடி அலர்ட்டில் இருக்காங்க. Probably America may side with Israel always. So அப்படின்னா அது எஸ்கலேஷன் பெருசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம், சந்தைக்கு பயம். அதுதான் major. War is always a major risk for stock markets or for the whole economy or for the whole mankind. So that is one of the major reason. Second reason வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து அமெரிக்காவில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்த எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது, மோர் தேன் ஃபோர் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அப்படின்னா America is getting into trouble, American economy வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளே உள்ளே போகுது அப்படிங்கிறது. ஸோ அதை வச்சு அமெரிக்க சந்தைகளும் அடிபட்டது. ஸோ அது வந்து செகண்ட் ரீசன். ஏன்னா அமெரிக்கா தும்முச்சுன்னா உலகத்துக்கே சளி பிடிக்கும். ஸோ அது that is the story generally. So அதுவும் one of the reasons. Third வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் மார்க்கெட்டு, ஜப்பான் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிருக்காங்க. ஜ ஜப்பானுடைய ரிசர்வ் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிருக்காங்க. இது எப்போவுமே என்ன கடந்த வெகு காலங்களாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜீரோவில் இருந்துச்சு. ஸோ இப்போ அதை ஏற்றவும் அதில் வந்து கேரி ட்ரேடுன்னு நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, ஜப்பான்லேருந்து பணத்தை எடுக்கிறது என்ன, கடன் வாங்குறது, கடன் வாங்கி வேறு வெளிநாடுகளில் முதலீடு செய்கிறது, வர்ற லாபம் போக வச்சுட்டு மீதியை திருப்பி ஜப்பான் எண்ணுக்கு ஜப்பான் பேங்க்கு கடனை கொடுத்துட்றது. இது மாதிரி நிறைய அது கேரி ட்ரேட் அப்படிம்பாங்க. அது நிறைய நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் அன்வைண்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அன்வைண்ட் ஆக ஆரம்பிக்கையில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே பெரிய impact Japan market. So U S market மட்டும் அடிபடலை, ஜப்பான் மார்க்கெட்டும் பெரிய அளவில் அடிபட்டுச்சு. அதுவும் one of the reasons world wide shifting of money, market down turn எல்லாத்துக்குமே. So these are all the three major reasons, முக்கிய காரணங்கள், மூணு முக்கிய காரணங்கள். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கியூ ஒன் ரிசல்ட்ஸு கொஞ்சம் ஸ்லோ டவுன் காணப்பட்டது. ஸோ குவார்ட்டர் ஓவர் குவார்ட்டர்னு பார்ப்பாங்க, லாஸ்ட் குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும். ஸோ அதில் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி கிட்டத்தட்ட நிஃப்டி ஐம்பது கம்பெனியில் முப்பது கம்பெனி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அந்த முப்பது கம்பெனியும் ப்ரீவியஸ் குவார்ட்டரை விட கொஞ்சம் ப்ராஃபிட் எல்லாம் டவுனாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அந்த குவார்ட்டர் ஓவர் குவார்ட்டர் க்ரோத் வந்து நெகட்டிவ்ல இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு கன்சர்னாக இருக்குது. இதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா you know short டேர்மில் வேறு எதுவும் பெரிய ட்ரிகர் இல்லை. வேறு வர வேண்டிய ட்ரிகர்லாம் வந்துருச்சு. மார்க்கெட் ஓவர் ஹீட்டடாக இருந்துச்சு. You know election முடிஞ்சதுலேருந்து லெஃப்ட் அண்ட் ரைட் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இருபத்தையாயிரம் புள்ளிகளையும் தாண்டியது. ஸோ இப்போ எல்லாருமே வந்து அப்போ பூரா காளைகள் பூரா ஃபுல் சார்ஜில் இருந்தாங்க ஆல்வேஸ். அப்புறம் காளைகள் ஃபுல் சார்ஜில் இருக்கல, at some point of time கரடிகளும் வரத்தான் வேணும், பியர்ஸும் வரத்தான் வேணும். ஸோ இப்போ பியர்ஸ் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. They will wait for an opportunity. இந்த நிகழ்வுகளை வச்சு சந்தையை இறக்கியிருக்காங்க. ஸோ விற்கிறவங்க, காலை ச கரடிகள் மீன்ஸ் விற்கிறவங்க. ஸோ அவங்கெல்லாம் விற்றுருக்காங்க. ஸோ விற்க ஆரம்பிக்க வந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் இருக்கவங்க அப்புறம் புக் பண்ணிட்டு வெளியில் வர ஆரம்பிப்பாங்க. ஆல் those things, இந்த ஷிஃப்டிங் எல்லாம் வச்சு தான் அந்த மார்க்கெட்டில் இன்றைக்கி ஜெர்க்கு. திருப்பி இது ஈரான், இஸ்ரேலு, இந்த இஷ்யூஸ், வெஸ்ட் ஏஷியா இஷ்யூஸ் எல்லாம் எப்படி போகுது, அமெரிக்கா எம் எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கும். ஸோ நீ ஃப்யூச்சரில் இந்த நிகழ்வுகளை வச்சு ஷார்ட் டேர்மில் வந்து கொஞ்சம் மார்க்கெட்டினுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஒரு குட் திங் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் டவுனாக இருக்குது. So per barrel around seventy five dollars கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஸோ இப்போ அந்த ஆயில் ப்ரைஸஸ் டவுனாக இருக்கிறது வந்து இந்தியன் எக்கானமிக்கு ஒரு வகையில் நல்லது. ஸோ வேர்ல்டு மார்க்கெட் எல்லாம் டவுனாக இருக்குது. ஸோ இந்தியாவும் டவுனு. இன்னும் அதர் தென் that இந்தியாவுக்குள்ளேயும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளங்கள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி quarter over quarter results and all those things. So இதெல்லாம் வச்சு தான் மார்க்கெட் இறங்கி இருக்குது. ஒரு வகையில் நல்லது. ஏன்னா நிறைய பேர் உள்ளே நுழைய முடியாமல் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சந்தோஷமான தருணம். ரெண்டாவது, மார்க்கெட்டும் ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா பலூன் மாதிரி at some point of time வெடிக்கும். அப்படி பெருசாக வெடிக்காமல் சின்ன சின்ன லெவலில் வெடிச்சுக்கிட்டே போகிறது வந்து பெட்டர். ஒரு லார்ஜ் வெடிகுண்டு வராமல் சின்ன சின்ன வெடிகள், சீனி வெடிம்பா இல்லையா, அது மாதிரி அப்பப்போ கரெக்ஷன் ஆகிட்டு இருக்கிறது, இப்போ கரெக்ஷன் ஆகிட்டு இருக்கிறது வந்து it is very healthier for the market. So in that way we should welcome this downturn. Long term investors anyway can remain intact. ஏன்னா நம்மளுடைய long term growth story, macro economy எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அதனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸுக்கு there is no major issue. Short டேர்மில் உள்ள வெளியில் வர நினைக்கிறவங்க, உள்ளே போக நினைக்கிறவங்க, அவங்களுக்கு தான் இது எல்லாமே இந்த ஜெர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ இதை ப்ராபப்ளி ஒரு வாய்ப்பாக மக்கள் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, yes, every downturn is an opportunity in Indian markets for long term investors. So அதனால் டூ your asset allocation. உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் முதலீடுகளை வச்சுங்க. சந்தை எப்போவுமே ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். உங்களுக்கு எதுவும் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.